Annamalai தமிழக அரசியல் வரலாற்றுல திராவிட கட்சிகளின் ராஜாங்கம் 50 வருடங்களா தொடர நாட்டை ஆளும் ராஜாங்கத்தின் கைகள்ல தமிழகத்தையும் கொண்டு வர பாஜக செய்த முயற்சிகளின் சிறந்த வெளிப்பாடு அண்ணாமலை. தமிழகத்துல பாஜகவின் ஆளும் துவக்க புள்ளியா அண்ணாமலை மாறி இருக்கும் வரலாற்று தகவல் தான் இது. கரூர் மாவட்டத்தில் பிறந்த இவர் PSG college of technology கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டு MBA லக்னோல முடிச்சுட்டு 2011 IPS அதிகாரியா கர்நாடகாவில் பணியாற்றுறாரு. UPSC தேர்வு மூலமா காவல்துறை அதிகாரியா உருவானதால அடித்தட்டு மக்களுடைய வலிகளையும் புரிஞ்சுக்கிட்டு உயர்நிலைக்கு வர முடியுங்கிற நோக்கத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மக்களுக்கான ஒருத்தரா மக்களோட பிணைந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரு. காஃபி தோட்டங்கள் நடக்கிற குற்ற செயல்களை தட்டி கேட்கறது, மது விலக்கு, காட்டு விலங்குகளினுடைய வேட்டை, பெண் பாதுகாப்பு மாதிரியான சமூக பிரச்சனைகள்ல புலனாய்வு துறையில வேலை செய்த அறிவாற்றலை பயன்படுத்தி அரசியல் அழுத்தம் இல்லாம இயல்பான தன்னுடைய வேலைகள்ல சவால்களை எதிர்கொண்டிருக்காரு. மக்களுக்கான ஒருத்தரா அண்ணாமலை கர்நாடகாவில் பிரதிபலிக்க ஆரம்பிச்சாரு. இதனுடைய வெளிப்பாடா எளிமையான ஒருத்தரா காவலர்ன்றவங்க மக்களுக்காக வேலை செய்யறவங்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியில உருவாக்க இது மக்கள் மத்தியில அவருக்கு பெரும் வரவேற்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சது. நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் நடத்துறாரு. இதன் மூலமா சிங்கம் அண்ணாமலைங்கிற கௌரவத்தை கொடுக்க ஆரம்பிச்சது. மக்கள் மத்தியில பிரபலமா மாற பாஜகவுடைய கொள்கைகளால ஈர்க்கப்பட்ட இவர் காவல்துறையை விட்டு அரசியல்ல தன்னை ஈடுபடுத்திக்கிறாரு. அது வரைக்கும் கிடைத்த பிரபலம் சிங்கம் அண்ணாமலைங்கிற கௌரவம் தமிழ்நாட்டுல 234 தொகுதிகளையும் பயணிச்சு சிறு கட்சியா தமிழ்நாட்டுல இருந்த பாஜகவை எதிர்கால ஆளும் கட்சியா மாற்ற முடியுங்கிற நம்பிக்கையை பாஜகவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. பாஜகவினுடைய அடையாளமா இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு அடையாளம் மட்டும் இல்ல, ஆளுமையான சக்தியாவும் பாஜக மாறும்ன்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில உருவாக்குனவரா அண்ணாமலை மாறுறாரு. 2021 பாஜக மாநில தலைவரா தமிழ்நாட்டுல இளம் வயது தலைவரா ஆனவர்கள்ல ஒருத்தரா அண்ணாமலை இருக்காரு. அரசியலையும் நேர்மைங்கிற எண்ணம் மக்களுக்கு வரவேற்பு கொடுக்க ஆளும் கட்சியான டிஎம்கேவை கேள்வி கேட்கும் வலிமையான பேச்சு அமித்ஷா, JP Nadda மாதிரியான BJPயினுடைய முக்கிய தலைவர்களுடைய பாராட்டை இவருக்கு கொடுக்குது. 2023 டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஊழலுக்கு எதிரான ஒரு அறிக்கையை விடுறாரு. இந்த அறிக்கையினுடைய வெளிப்பாடு ஆளும் கட்சியினுடைய பின்னணியை வெளிப்படுத்துச்சு. இதனால தைரியமான ஒருத்தர்னு மக்கள் மத்தியில ஒரு பெயரையும் இவர் வாங்குறாரு. இதனால ஓட்டு எண்ணிக்கை அப்படிங்கிறது உயர ஆரம்பிச்சது. அதற்கு உதாரணமா சொல்லணும்னா தேர்தலில் இடங்கள் கிடைக்கலனாலும் 2.2% இருந்த ஓட்டு எண்ணிக்கை 5.6% உயர்த்திச்சு. கடந்த 30 வருஷத்துல BJP தமிழ்நாட்டுல முயற்சித்தத 10 மாசத்துல சாதிச்சு காட்டினவர் அண்ணாமலை. அரசியல்ல புதிய ஒருத்தரா இருந்தாலும் டிஎம்கே ஃபைல்ஸ், என் மக்கள் என் மண்ணுங்கிற பயணத்தால கிராமத்துல BJP பிரபலமானது. யூத் என்கேஜ்மெண்ட் பாலிசின்னு இளைஞர்கள் மத்தியில அரசியலை கொண்டு போய் சேர்த்தது, பெண்களுக்கான உரிமைகள் சட்டத்திட்டங்கள் இருக்குன்னு பெண்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது அப்படின்னு ஊழலுக்கு எதிரான இவருடைய போராட்டங்கள்னு தொடர்ந்து அரசியல் பயணம் தொடர ஆரம்பிச்சது. ஆளும் கட்சிக்கு முரண்பாடான கருத்துக்கள் அடிக்கடி செய்திகள்ல வர அது பல விமர்சனங்களை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த ஆரம்பிச்சது. சமீபத்துல சவுக்கால தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு பாலியல் பெண் கொடுமைக்கு எதிரான போராட்டம் விளம்பர உலகத்துல விமர்சனங்களை உருவாக்குச்சு.
அரசியல்ல புதுமுகமா இருந்தாலும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட BJP தலைவரா, ஊழலுக்கு எதிராக நேர்மைக்கு வழியா, இளைஞர்களின் அரசியலின் முன்னோடியா, சிங்கம் அண்ணாமலைங்கிற மக்களின் அன்பா இருக்கும் தமிழ்நாடு BJP யின் எதிர்கால நம்பிக்கை அண்ணாமலை.